மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வில்லாபுரம் வீட்டுவசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் S D P I கட்சி சார்பில் சமய நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற சமய நல்லிணத்தை நிகழ்ச்சி மாவட்ட கட்சி தலைவர் சீமான் சிக்கந்தர் தலைமை வகித்தார். அபுதாகிர் வரவேற்புரை கூறினார். மாநில பொதுச் செயலாளர் அகமது நவமி மற்றும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, மதுரை கத்தோலிக்க திருச்சபை அருட்தந்தை பால் பிரிட்டோ, மதுரை டவுன் காஜி சபூர் வகையதின் வள்ளலார் சமூக அறக்கட்டளை நிறுவன தலைவர் சக்தி அரிகரன் ஆகியோர் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சமய நல்லிணக்க இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த இந்த இனிய வேளை மாலை நேரம் மட்டுமல்ல, மோசமாக குறிப்பாக காலை நாலு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு மேலாக பதினான்கு மணி நேரமாக உங்களை நீங்களே இறைவனிடம் ஒப்படைத்துக் கொண்டு நோன்பு இருக்கிற அந்த நல் நிகழ்ச்சி திறக்கிற நேரம். இதில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே, அதுவும் குறிப்பாக திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் உங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவன் என்ற அடிப்படையிலே இந்த நோன்பு திறப்பு விழாவிலே என்னை அழைத்து சிறப்பு சேர்த்திருக்கிற S D P I கட்சி கட்சி இந்த இப்தார் விருந்தில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு அனுமதியை பெற்று போது இந்த மாதம் ரம்ஜான் மாதம் நான் நினைத்து பார்த்தேன். நேரம் கருதி அரபி சக்தி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்ற ஆவலோடு இருந்தேன். நபிகள் நாயகம் சொன்ன பொன்மொழிகள் தான் இன்றைக்கும் உலக அளவிலே எல்லா மதத்தினரும் கடைபிடிக்கிற பொன்மொழிகளாக பொறுமையோடும் அதே நேரத்தில் அண்டை வீட்டாருக்கு உதவுகிற தியாக திருநாள், அடுத்தவர் உதவுகிற நற்பண்புகளை பிறப்பிக்கிற நாள், பொறுமையோடு இருக்கக்கூடிய நாள். நான் நினைத்து பார்க்கிறேன்னா காலையில் செய்தியை பார்க்கும்போது நார்மலா நாலு மணிக்கு முன்னாடி காலையில நீங்க தண்ணியை குடிச்சு கொள்கை, அந்த கொள்கையிலே தான் இன்றைக்கு மிகப்பெரிய அருமை சைபர் பிரிட்டோ அவர்கள் சொன்னதைப் போல உங்களுடைய உடல் நலமும் சரி உள்ள நலமும் சரி மிகச் சரியாக அற்புதமாக இருக்க என்பதற்காகத்தான் இந்த இஸ்லாமிய கொள்கையிலே முதல் கொள்கையாக இந்த ஒரு மாதம் இந்த நோன்பு இருக்கிற நல் நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு பல செய்தியை சொல்லும் போது இந்த இப்தார் விருந்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எஸ்பி கட்சிக்காரங்க மிகச் சிறப்பாக செயலாற்றுகிறவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடனிருந்து பணியாற்றிய இனிய சகோதரர்கள். அதில் உங்களுக்கெல்லாம் தெரியுது, இது சாதாரணமா இஸ்லாமியர்கள் போது உங்களை மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர் எங்களை எல்லாம் அழைப்பார்கள். நாங்கள் இப்தார் விருந்தில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்வோம், உங்களோடு உங்களுடைய துன்பத்திலும் இன்பத்திலும் பங்கெடுப்போம். ஆனால் முதல் முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்த மாண்பு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அவரே ஒரு இப்தார் விருந்தை நடத்தி அரசியல் தலைவர்களே முதல் முறையாக தொடக்கி வைத்தவர்.
அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து சீராட்டுகிற மிக அற்புதமான கொள்கைக்கு சொந்தக்காரர்கள் என்ன அந்த வகையில இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு காலையில் செய்தியை பார்த்திருப்பீங்க, காலையில பங்குனி தேரோட்டம், அங்க யார் ஜூஸ் கொடுத்தா இனிப்பு கொடுத்தாங்க கேட்டா இஸ்லாமிய சமுதாய மக்கள் எல்லோருக்கும் ஜூஸ் கொடுத்த நிகழ்ச்சியை நாம் செய்தியாக பார்க்க முடிந்தது. ஆக அனைத்து சமுதாய மக்களும் தங்கள் கொள்கைகளை தங்கள் எண்ணங்களை முறைப்படி மரபுப்படி காப்பாற்றுகிற எண்ணத்தோடு எல்லோரும் ஒன்றிணைந்து வாழ்கிற பகுதியாகத்தான் இதுவரை தொடர்ந்து இருக்கிறது, இன்னமும் இருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.